மோடியை கொல்வதற்காக வந்த C I A ஏஜென்ட்னு சொல்லப்படக்கூடியவர் அந்த வங்கதேசத்திலே இறக்குறார். அந்த அவர் இறந்து போன காலகட்டமும் பிரதமர் மோடி சைனால SCO சம்மிட்டுக்கு போன காலகட்டமும் ஒண்ணு. அதையும் தாண்டி SCO Summit முடிச்சு இந்தியாவுக்கு வந்த உடனே மோடி அவர் நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறார். அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டு அவர் மைக்ல பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மக்கள் வந்து கை தட்டுறாங்க, கிளாப் பண்றாங்க, கரகோஷத்தை எழுப்புறாங்க. இப்போ மோடி அவர்கள் ஒரு விஷயத்தை கேட்கிறார். அது என்னன்னு முதல்ல பாத்துருங்க.
जापान और चीन की यात्रा करके वापस लौटा हूं। आप गया था इसकी ताली बजा रहे हो कि आया हूं इसकी ताली बजा रहे हो?
இதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க இப்ப எதுக்கு கரகோஷத்தை எழுப்புறீங்க, நான் சைனாவுக்கு போனதற்காகவா இல்ல சைனால இருந்து வந்ததற்காகவா அப்படின்னு. ஏன்னா பின்னாடி ஒரு பெரிய விஷயமே இருக்கு. ஏன்னா இந்தியா ஆல்ரெடி வெளிநாடுல ஒரு இந்திய பிரதமரை இழந்திருக்கும். லால் பகதூர் சாஸ்திரி Russia வில் தஷ்கண்ட்ல மர்மமான முறையில கொல்லப்பட்டு இன்னைக்கும் அவர் எப்படி இறந்து போனார் அப்படிங்கிற தகவலே கிடைக்காதது நம்மளுடைய ஒரு பெரிய துரதிருஷ்டமாக இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் சைனால இருந்து வந்ததற்காக கரகோஷத்தை எழுப்புறீங்களா அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கே ஒரு சின்ன ஒரு குழப்பம், ஏன் அவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு. கூடுதலா அதுல என்னன்னா, நம்மளுடைய அரட்டை வித் ஜனம் நிகழ்ச்சியில நம்ம தமிழ்நாட்டுல பிரபல ஜோதிடர் ஷெல்வி அவரை நம்ம நேர்காணல் பண்ணோம். அந்த நேர்காணல்ல ஷெல்வி அவர்கள் பிரதமர் மோடியினுடைய உயிருக்கு தற்பொழுது எந்த அளவுக்கு பெரிய ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத பேசியிருக்காரு. அந்த வீடியோ ஒரு தடவை பார்த்துருங்க.
மோடிஜி என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தசை, அந்த செவ்வாய் தசைனால அவருக்கு இன்னும் மூன்றரை வருஷம் இருக்குது. அவர் கடுமையான ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னு நான் இந்த நிகழ்ச்சி மூலியமாக சொல்கிறேன். அதில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிகிற வரை மோடிஜி வந்து தன்னுடைய பதவியிலையும் தேகாரோக்கியத்திலையும் எதிரிகள் விஷயத்திலும் பகையிலையும் ரொம்ப கவனமாக இருக்கும்.
இதுல அவர் மிக தெளிவா சொல்றாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும், கடைசியில டிசம்பர் வரைக்கும் பிரதமர் மோடியினுடைய உயிருக்கு எந்த அளவுக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு ஹாரோஸ்கோப் படியே நம்ம எடுத்து பார்த்தாலுமே பிரதமர் மோடியின் உயிருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கு.